அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Aslam wire bags from A S Magnets. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து குட்டி கூட வந்து நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க. அது எப்படி அப்படின்னா, அவங்களோட பொண்ணு வந்து ரெண்டு வயசு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு வந்து என்கரேஜ் பண்றதுக்காக, அதாவது கடைக்கு போய் அவளா அந்த பொருளை வாங்கணும் அப்படின்றதுக்காக நம்ம கிட்ட வந்து ஒரு பால் பாக்கெட்டு, ரெண்டு முட்டை, அந்த மாதிரி ஒரு சின்னதா வந்து ஒரு கூடை கேட்டிருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம வந்து மேக் பண்ண போறோம். ரெண்டு கூட கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி நான் ஒன்று மேக் பண்ணி வச்சுட்டேன். அதே மாதிரியே ஒரே பேட்டர்ன்லேயே கேட்டாங்க. நம்ம அதே மாதிரியே பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ரெண்டு வயர் எடுத்திருக்கேன். இது வந்து பாதி ரோல். நம்ம வந்து ஆஹ் இதே இதுலயே வந்து ரெண்டு கூட நம்ம போடலாம். ஒரு ரெண்டு வயர் எடுத்துட்டோம் அப்படின்னா அதே மாதிரி நம்ம வந்து ரெண்டு கூட போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பிங்க்ல வந்து நாலரை அடியில பாருங்க, நாலரை அடியில வந்து நம்ம எடுக்கணும். எத்தனை வயர்னா மொத்தம் வந்து பதினஞ்சு வயர் எடுக்கணும். அந்த பதினஞ்சு வயர்ல பிங்க்ல வந்து பத்து வயரும் ஒயிட்ல வந்து நம்ம அஞ்சு வயரும் எடுக்க போறோம். மொத்தம் வந்து கீழே வந்து அடி எண்ணிக்கை வந்து பத்து. இப்ப வந்து எப்படி அளவெடுக்கிறதுன்னு சொல்றேன் பாருங்க. இந்த இதுல வந்து இந்த மாதிரி இப்படி நான் அந்த இது இது வந்து ஸ்டிஃபா இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி பண்ணிப்பேன் நான். இந்த மாதிரி இப்படி வந்து இதுதான் ஒரு அடி. இப்படி நீங்க ஒரு அடி எடுத்துட்டு பின்னாடி ஒரு அடி ரெண்டு, அதே மாதிரியே மூணு, அதே மாதிரியே நாலு, அதுக்கடுத்து நாலரை. நாலரை எப்படி எடுக்கணும்னா இங்க பதினஞ்சு வந்திருக்கும்ல, அங்கனக்குள்ள வந்து நம்ம வந்து பாயிண்ட் பண்ணிக்கணும். இந்த இடத்துல வந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா இதுதான் நாலரை. இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இது வந்து நம்ம முடிச்சாச்சு. இப்ப இதே மாதிரி, அதாவது இந்த ஒரு அளவை வச்சு நம்ம வெட்டுன ஒரு அளவை வச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம். எத்தனை வந்து எடுக்கணும் அப்படின்னா பத்து. பிங்க்ல பத்து எடுக்கணும். இந்த மாதிரி நம்ம அளவு எடுத்து வெட்டிக்கலாம். நான் வந்து மொத்தமா வெட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அதே மாதிரி ஒயிட்ல நம்ம எவ்வளவு எடுக்கணும், அஞ்சு எடுக்கணும். அதே மாதிரி அதையும் எடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ நம்ம வந்து
எல்லாமே வெட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை எப்படி ஜாயின் பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து ஒயிட் கலர் வந்து ரோல் எடுத்திருக்கேன். அதாவது அடி போடுறதுக்காக நான் அடியில வந்து ஒயிட் கலர் எடுத்திருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி ரோலா எடுத்துட்டு, அதாவது நம்ம சுத்தி வச்சிருக்க ரோலா வந்து நீங்க எடுத்துக்கணும். அப்பனா தான் உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும்.
சில பேர் எக்ஸ்பெக்டாக இருக்கிறவங்க வந்து கவர்லேயே வச்சு பண்ணிடுவாங்க. ஆனால் பிகினர்ஸாக இருந்தீங்க நீங்கள் அப்படின்னா நீங்கள் வந்து ரோல் சுற்றிக்கிறது நல்லது. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பிங்க் சொன்னோமா, பிங்க் வந்து நம்ம எப்படி எந்த மாடல் போட போறோம் அப்படின்னா ஃபைவ் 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 அந்த மாதிரி, அதாவது ஒயிட் நடுவில் ஃபைவ் வரும், அதுக்கப்புறம் இங்கிட்டு வந்து பிங்க் ஃபைவ் வரும், இங்கிட்டு வந்து பிங்க் ஃபைவ் வரும். அங்கே பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த வயர் நம்ம வெட்டி வச்ச வயர்ல வந்து அந்த மாதிரி ரெண்டு முனையையும் ஜாயின் பண்ணி சென்டரா எடுத்துக்கணும். இப்படி ரெண்டு முனையையும் வந்து ஜாயின் பண்ணி நம்ம வந்து இப்படி எடுத்துக்கணும். பாருங்க, இந்த முனை வந்து இங்க இருக்கு, இது வந்து இப்படி வரணும். இந்த மாதிரி நம்ம வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துட்டு நம்ம வந்து ரோல் இருக்குல்ல, ரோல்ல உள்ளதை இந்த மாதிரி எடுத்துட்டு இப்ப பாருங்க, இங்க இந்த பாயிண்ட்ல வச்சு நம்ம வந்து அளவெடுக்கணும். அளவெடுத்து இந்த ஒரு அரை அடி அந்த மாதிரி நம்ம விட்டுக்கணும். ஏன் அப்படின்னா அடிக்கு வந்து பாதி வயிறு விடணும், நம்மளுக்கு வந்து வேஸ்டா போயிடும், இந்த அளவுக்கு வந்து வேஸ்டா போயிடும். அதுக்காக நம்ம எடுத்து இந்த இடத்துல இந்த மாதிரி இப்படி வச்சுக்கணும். இந்த மாதிரி நாட் போற மாதிரி வச்சுட்டு நம்ம இந்த கார்னர் இருக்குல்ல, இந்த நம்ம மடிச்சு வச்சிருந்தோம்ல, இந்த இதை எடுத்து இப்படி இதுல போட்டுறணும். போட்டுட்டு இந்த இதை எடுத்து, அதாவது பின் பக்கம் சொர சொரன்னு இருக்கும், அந்த பகுதியை எடுத்து நம்ம இந்த மாதிரி இப்படி வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த சைடு உள்ள பின் பகுதியை எடுத்து இதுக்குள்ள விட்டுக்கணும். விட்டுட்டு இந்த பகுதியை வந்து நம்ம இழுத்தோம் அப்படின்னா இங்கிட்டு வந்துரும், இந்த பகுதியை இழுத்தோம் அப்படின்னா இங்கிட்டு வந்துடும். இப்போ வந்து ஈஸியாயிரும், நம்மளுக்கு வந்து ஒரு நாட் போட்டுடலாம். இப்போ இந்த இது இருக்குல்ல, நம்ம போட்டோம்ல வெட்டி வச்சிருந்த பிங்கை வந்து நம்ம ஈக்குவலா இருக்கான்னு பாத்துக்கணும். இந்த ரெண்டு சைடு வந்து ஈக்குவலா இருக்கான்னு பாத்துக்கணும். இப்போ இங்க வந்து இதா இருக்கு நம்மளுக்கு ஈக்குவலா இல்லாம, அதனால நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. இதே மாதிரி நம்ம வந்து எல்லா வயரையும் வந்து ஜாயின் பண்ணணும். அதாவது பிங்க் ஃபைவ், அதுக்கப்புறம் ஒயிட் ஃபைவ், அதுக்கப்புறம் வந்து பிங்க் ஃபைவ். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் ஜாயின் பண்ணணும். முன்னாடி வந்து இந்த வயர் இப்படி வந்து விட்டுருக்கோம், இந்த சைடு வந்து நம்மளுக்கு வந்து ரோல் இருக்கும், ஒயிட் ரோல் வந்து இருக்கும். பார்த்துக்கோங்க. நான் வந்து இப்ப அடுத்ததையும் ஜாயின் பண்ணி காட்டுறேன். இப்ப அடுத்த இதை எடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஈக்குவல் ஆக்கிக்கணுமா? ஈக்குவல் ஆக்கிட்டு இந்த ஒயிட் எடுத்துட்டு இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு அதே மாதிரி நம்ம எடுத்து இந்த மாதிரி சொர சொரப்பாக ஆக்குனதை இங்கே வச்சுட்டு இதை எடுத்து இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு இதை எடுத்து மேலே போட்டு இதை உள்ளே விட்டுறணும். உள்ளே விட்டுட்டு இதை அப்படியே ஒரு சைடு இழுத்துட்டு இதை ஒரு சைடு இழுத்துட்டு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இங்க பாருங்க, இந்த அளவுக்கு வந்து கேப் இருந்திருக்குன்னு பாருங்க, தெரியுதா? இந்த மாதிரி எல்லாம் விடக்கூடாது. அப்போ நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இழுத்து விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். பாருங்க, இப்போ மறுபடியும் இந்த அளவுக்கு வந்துருச்சு. அப்ப இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி இழுத்து விட்டு, ஐயோ இந்த சைடு வந்துருச்சு, கொஞ்சமா இழுத்துக்கலாம். ம் இப்ப பாருங்க ஈக்குவலா வந்துருச்சா? இந்த மாதிரிதான் வந்து நம்ம விடணும். இப்போ அதே இது அடுத்தது எல்லாத்தையும் நான் வந்து ஜாயின் பண்ணணும். எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, இப்போ வந்து நான் ஃபுல்லா வந்து எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிட்டேன். ஃபைவ் ஃபைவ், அதுக்கப்புறம் இங்க ஃபைவ் நல்லா டைட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த இதை வந்து நம்ம இந்த மாதிரி இப்படி திருப்பி முன்னாடி நம்ம என்ன அளவு விட்டோமோ அதே அளவுக்குள்ள வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி இப்படி வச்சு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். இப்போ இந்த இது வந்து ஒரு அடி வந்து நம்ம போட்டு முடிச்சிட்டோம். இது பேர் தான் வந்து நம்ம ஒரு அடி போட்டுட்டோம் அப்படின்றதுக்கான அர்த்தம். நல்லா டைட் பண்ணிக்கோங்க. நீங்க அடுத்த கூடையிலையும் டைட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணி வைக்க போறோம். ஏன்னா நம்ம வந்து ஃபுல்லா வந்து ஒயிட்லயே நம்ம அடி போட போறோம் அப்படின்றதுக்காக இதை வந்து இப்படி இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும். இப்போ நம்ம ஒரு அடி போட்டுட்டோம். இதே இது இங்க வந்து மேல வந்து நாலு போட போறோம், கீழே நாலு போட போறோம். அதாவது மேல நாலு கீழே நாலு போட்டோம்னா நம்ம மொத்தம் வந்து ஒன்பது அடி வந்து நம்ம நல்லா வைக்க போறோம். நல்லா ஸ்டிஃபா இருக்கணும் கூட அப்படின்றதுக்காக நம்ம மேல ஒன்பது கீழே ஒன்பது வந்து, அதாவது சாரி மேல நாலு கீழே நாலு மொத்தம் வந்து ஒன்பது வந்து வைக்க போறோம். இதை எப்படி இப்போ வந்து ஜாயின் பண்றதுன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க. ஓ இந்த மாதிரி வந்து நம்ம அதே அளவு எடுத்துக்கணும். அந்த கூடையில வந்து சைடு விட்ட அதே அளவு எடுத்து இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு இது இப்படி இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நல்லா இப்படி எடுத்து இப்படி வச்சுட்டு ஒரு நாட் போட்டாச்சா. இப்போ இந்த இதுல வந்து நம்ம இதை வந்து சைடு வந்து இந்த தடவை அட்ஜஸ்ட் பண்ணணும். அதாவது முதல் வந்து மேலையும் கீழே நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணோம். இப்போ வந்து சைடு அட்ஜஸ்ட் பண்ணணும். சரிங்களா? இந்த மாதிரி சைடில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். பாருங்க, சைடு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இப்போ எப்பயும் போல நாட் போட்டு இந்த மாதிரி ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து எல்லாத்தையும் ஜாயின் பண்ணல ஒரு மாதிரி இருக்கும். அடுத்து வந்து நம்ம ஈஸியா வந்து நம்ம நாட் போட்டுக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி ஈஸியா போட்டுடலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நிறைய மாடல்ஸ் நம்ம கிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. கூடயும் நம்ம கிட்ட வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி மெட்டீரியல்ஸும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆல் கிராஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. நீங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்க வந்து வாங்கிக்கலாம். நீங்க எப்ப சொல்றீங்களோ அந்த டைம் வந்து நம்ம வந்து டெலிவரி பண்ணிடலாம். பாருங்க, இப்பதான் வந்திருக்கீங்க பிகினர்ஸ் அப்படின்னா நம்ம சேனல்ல வந்து நிறைய வீடியோஸ் வந்து அவைலபிளா இருக்கு. மெட்டீரியல்ஸுக்கும் சரி, அதுக்கப்புறம் கூட வந்து கிளாஸுக்கும் சரி, எல்லாமே நம்ம கிட்ட வந்து அவைலபிளா இருக்கு. அதையும் பாத்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான இது வேணும் அப்படின்றதையும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போட்டுக்கலாம்.
பாருங்க, அவ்வளவுதான். இப்போ வந்து ஒரு இது வந்து முடிக்க போறோம், ஒரு அடி முடிக்க போறோம். வேகமாவே முடிஞ்சிடும் இந்த கூட. பாருங்க, பிகினர்ஸ்க்குலாம் இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக போச்சு அப்படின்னாலும் நீங்க வந்து சொல்லலாம், இல்ல ரொம்ப ஸ்லோவா இருக்கு அப்படின்னாலும் நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நான் இந்த மிஸ்டேக் வந்து மாத்திக்கிறேன். பாருங்க, முடிஞ்சிருச்சு. பாருங்க, போட்டு முடிச்சிட்டோமா? இப்போ இதை வந்து நம்ம அதே மாதிரி வெட்டி எடுத்துக்கணும். சைடு விட்டு அளவு எடுத்து இந்த மாதிரி இப்படி வெட்டி எடுத்துக்கணும். இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி மேல நாலு கீழே நாலு, இங்க போட்டுட்டேன், ஒன்று போட்டுட்டேன். இப்போ வந்து மேல மூணு போடணும், இங்க கீழே வந்து நாலு போடணும். இதே மாதிரி போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
இப்போ பாருங்க, நம்ம வந்து ஃபுல்லா அடி போட்டாச்சு.
ஃபுல்லா போட்டுட்டு காட்டுறேன்.
இதுல வந்து மொத்தம் வந்து ஒன்பது போட்டாச்சு. நான் வந்து ஃபுல்லா வந்து ஒயிட்லயே போட்டிருக்கேன். அப்போ ஒயிட்லயே போட்டிருக்கேன் அப்படின்றப்ப நம்மளுக்கு வந்து நடு இதை சென்டரையும் நான் எடுத்து விட்டேன். அப்பனா மேல நாளே கீழே நாளே சொன்ன மாதிரியே போட்டாச்சு. இப்ப நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம வந்து பிங்க் கலர் ரோல் வந்து வச்சிருக்கோமா, அந்த பிங்க் கலர் ரோல் எடுத்து நம்ம வந்து ஜாயின் பண்ண போறோம். அதாவது மேல வந்து எழுப்ப போறோம், கூடைய மேல எழுப்ப போறோம். அப்படின்றப்ப நம்ம வந்து இந்த ரன்னிங் ரோல் எடுத்துக்கிறது வந்து பெஸ்ட். ஏன்னா வந்து சிக்கு உழுகும், சிக்கு உழுகையில நம்ம வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணி வைக்கிறது தான் பெஸ்டா இருக்கும். நம்மளுக்கு வந்து ஈஸியா வந்து ரிமூவ் பண்ணிடலாம் அந்த இதெல்லாம். இப்போ வந்து நம்ம பிங்க் கலர்ல வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு இன் மூணு இன்ச் வரும்னு நினைக்கிறேன். மூணு இன்ச் இந்த அளவுக்கு விட்டுட்டு நம்ம வந்து நாட் போடணும். அதாவது ஸ்டார்டிங்ல இந்த மாதிரி எடுத்து இப்படி நாட் போடணும். பாருங்க, இந்த மாதிரி இப்படி போட்டாச்சா. அதே மாதிரி அடுத்து வந்து ஃபுல்லா நம்ம நாட் போட்டுக்கிட்டே வரணும். இந்த மாதிரி ஃபுல்லா நம்ம வந்து நாட் போடணும். இதே மாதிரி சுத்தி நம்ம வந்து நாட் போடணும். இந்த மாதிரி இப்படி ஃபுல்லா வரும் நம்மளுக்கு. அப்படியே சுத்தி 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 மேல வந்து இப்ப இந்த நாட் வந்து அஞ்சு ரோக்கு போடணும். நம்ம அஞ்சு ரோக்கு போட்டுட்டு அடுத்து மேல ஒயிட் அஞ்சு ரோக்கு போட்டுட்டு அடுத்து பிங்க் அஞ்சு ரோ, மொத்தம் வந்து பதினஞ்சு போட போறோம். பாப்போம், பதினஞ்சு போடலாம், பதினாறு போடலாம். நம்மளுக்கு வயர் அளவு வந்து எவ்வளவு விருப்பம் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இல்ல நீங்க பாதியிலே ஸ்டாப் பண்றீங்க அப்படின்னாலும் ஸ்டாப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லா அப்படியே போட்டுக்கிட்டே போகணும். நான் போட்டுட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த எட்ஜு வரையில நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்ப நான் இந்த இது வந்து சுத்தி வந்து போட்டுட்டேன். இந்த மாதிரி வந்து நம்ம டைட்டா கேப்பே இல்லாத அளவுக்கு நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். அதை எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்றத பாக்க இந்த இது இந்த நான் இந்த இதுல பார்ப்போம் பாருங்க. இந்த இது அப்படியே ஃபுல்லா இந்த மாதிரி எடுத்து இப்படி வச்சு இல்லை இங்க பாருங்க, நம்ம போடையிலேயே வந்து எவ்வளவு டைட்டா இருக்குன்னு பாருங்க. நல்லா ஒட்டி வந்து இப்படி போட்டு இழுக்கணும். அப்பதான் அதான் உங்களுக்கு கேப்பே இல்லாம இந்த இடத்துல வந்து வரும். பாருங்க, கேப்பே இல்லாம நீட்டா வந்திருக்கா. இந்த மாதிரி நம்ம போடும்போதுதான் கூட நல்லா பினிஷிங்கா நல்லா இருக்கும். இல்ல அப்படின்னா நம்மளுக்கு கேப் விட்டு விட்டு அசிங்கமா இருக்கும்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோல எதுவும் கிளியரன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். எந்த மாடல்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் அதை வந்து வீடியோ போட சொல்லுங்க, நான் அந்த மாடல் வந்து போட்டுறேன். இப்போ நம்ம வந்து ஒரு சுத்து வந்து முடிச்சிட்டோம் ஃபுல்லா. இப்போ ஒரு சுத்து வந்து முடிச்சிட்டோம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். அதாவது இன்னொரு சுத்து ஸ்டார்ட் பண்றதுக்கு நம்ம ஜாயின் பண்ணணும். அது எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா, இந்த இதை இப்படி உள்ள விட்டுறணும், அதாவது மடக்கிடணும். மடக்கி எப்பயும் போல இந்த நாட்டை இருக்கும்ல, ஸ்டார்டிங் நாட்டு, இந்த நாட்டை எடுத்து நம்ம வந்து நாட் போட்டுக்கலாம். நம்ம டைட்டா போடணும். இந்த மாதிரி இடங்கள்ல தான் வந்து கேப் விட்டு அசிங்கமா இருக்கும். இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம வந்து நீட்டா இந்த மாதிரி ஒட்டி இந்த மாதிரி இப்படி நீட்டா போடையில தான் நம்மளுக்கு அழகா பெர்ஃபெக்டா இருக்கும். சரிங்களா? இப்ப அதே மாதிரி அப்படியே ஃபுல்லா நம்ம இந்த இதை அப்படியே சுத்தியே கொண்டு வரணும். அடுத்த இது எப்பயும் போல நாட்டு வந்துரும். பிகினர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் இதா இருக்கும். நீங்க பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா வந்துரும். பாருங்க, அடுத்த நாட் வந்து இப்படி ஃபுல்லா இப்படி வரிசையா வந்துரும். வீடியோ ரொம்ப லென்த்தா இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நான் வந்து கட் பண்ணி கட் பண்ணி போடுறேன். ஏதாவது டவுட்டுனா நீங்க வந்து கேட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஃபுல்லா இது வந்து அஞ்சு லைன் சொல்லியிருக்கேன்னா அஞ்சு லைன் போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் அஞ்சு இதுவுமே போட்டு முடிச்சிட்டேன். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இப்போ இதை என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த அளவுக்கு நம்ம முன்னாடி எவ்வளவு அளவு விட்டோமோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி சும்மா குத்து மதிப்பா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அஞ்சு அடி முடிஞ்சிருச்சு. இப்போ அதுக்கடுத்து இதுக்கு மேல நம்ம அஞ்சு அடி எடுக்க போறோம். என்ன கலர் எடுக்க போறோம் அப்படின்னா ஒயிட் தான் எடுக்க போறோம். சரிங்களா? இப்போ ஒயிட் வந்து ரன்னிங் ரோல் எடுத்துக்கலாம். ரன்னிங் ரோல் எடுத்துட்டு அதே மாதிரி நம்ம வந்து இந்த அளவுக்கு விட்டுட்டு நம்ம வந்து நாட் போட்டுக்கலாம். இப்போ இங்க வந்து இப்படி நாட் போட்டுக்கலாம்.
நல்லா வந்து டைட்டா போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா டைட்டா போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதே மாதிரியும் நம்ம வந்து ஃபுல்லா மேலே எழுப்பணும். அதையும் நான் எழுப்பிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து ஃபைவ் வந்து போட்டாச்சு ஒயிட்ல. இதையும் நம்ம அதே மாதிரி இந்த ஒரு அளவு வச்சு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்ப கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பிங்க் ஜாயின் பண்ண போறோம். அதே மாதிரியே அதே மாதிரி இந்த அளவுக்கு எடுத்துட்டு நம்ம எப்பயும் போல பிங்க் ஜாயின் பண்ணி அதுக்கு மேல வந்து அஞ்சு லைன் போட போறோம். அதே மாதிரிதான் ஃபுல்லா நம்ம வந்து போட்டுட்டு இதே மாதிரியே நம்ம வந்து கட் பண்ணி விடணும். கீழே ரெண்டு ஃபைவ் ரோஸ்க்கும் என்ன நம்ம பண்ணோமோ அதே மாதிரிதான் இதுலயும் ஃபுல்லா வரிசையா போட்டுட்டு நம்ம கட் பண்ணி விடணும். நான் ஃபுல்லா போட்டுட்டு கட் பண்ணிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து எப்படி சொருகலாம் அப்படின்றதையும் நான் வந்து காட்டுறேன். இதே மாதிரிதான் போடணும். இப்போ இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். அஞ்சு லைன் போட்டுட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். இங்க பாருங்க, கட் பண்ணுனது இந்த மாதிரி வந்து இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணி எடுத்தது வந்து இந்த மாதிரி வந்து வந்துடும். பாருங்க, சைடுல எப்பயும் போல வந்துடும். இதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் பெரட்டியே உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஈஸியா புரியணுன்றதுக்காக நான் பெரட்டியே காமிச்சிட்டேன். இங்க பாருங்க, இப்ப இந்த இதை வந்து நம்ம இந்த மாதிரி உள்ள விட்டுறணும். உள்ள விட்டு விட்டு இந்த மாதிரி தான் சொருகணும். அதே மாதிரி இந்த இதை எடுத்து இந்த ஒரு இதை ஃபுல்லா இப்படி மடக்கி விட்டு இப்படி சொருகணும். ஃபுல்லா நம்ம சொருகணும். அப்பனாதான் வந்து கூட கனமா இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி இப்படி மடக்கிடணும். இந்த ஒரு இதையே வந்து இப்படி ஃபுல்லா இப்படி மடக்கிடணும். மடக்கி இந்த மாதிரி போடணும். இப்படி போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃபுல்லா இதாயிரும். இந்த இதை என்ன பண்ணணும் அப்படின்னா ஆப்போசிட் ஆப்போசிட் சைட்ல நம்ம வந்து சொருகி விட்டுறணும். பாருங்க, இந்த மாதிரி வந்து அதுவாவே ஆப்போசிட் சைடு வந்துடும். இதை வந்து இப்படி இந்த மாதிரி சொருகி விட்டுறணும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஃபுல்லா நம்ம சொருகி விட்டுட்டோம் அப்படின்னா கூட வந்து முடிஞ்சிருச்சு. அவ்வளவுதான். பாருங்க, இப்ப நான் ஃபுல்லா வந்து சொருகி விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பாருங்க ஃபுல்லா முடிச்சிட்டோம். எவ்வளவு யூனிக்கா அழகா வந்திருக்குன்னு பாருங்க. பாருங்க, ஃபுல்லா நம்ம முடிச்சாச்சு. இப்ப கைப்பிடி வந்து போடணும். கைப்பிடி வந்து நான் வீடியோ உங்களுக்கு நான் வந்து அளவு கொடுத்துட்றேன். இதோட வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன். அது வந்து தனியா கொடுத்துட்றேன். நீங்க வந்து செக் பண்ணி பாத்துக்கோங்க. Thank you friends.